பல்வேறு தொகுதிகளில் லட்சத்திற்கும் மேலாக வாக்குகள் பெற்றிருக்காங்க. இரண்டாம் இடத்தையும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து தொற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பாராட்டுறேன், ஒத்த ரூபா காசு கொடுக்காம இவங்க வந்து இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. எதிரியே நேசிக்கும் அளவிற்கு நாம் தமிழர் கட்சி அசுர வளர்ச்சி அடைகிறதா, மாநில அந்தஸ்து பெற்ற கட்சி என்பதை வந்து நிரூபித்திருக்காங்க. கேப்டன் மே மேகதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களோட புகைப்படத்தை வைத்து தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சாங்க. அது திமுக, பாஜக போன்ற கட்சிகளுக்கு ஒரு கடும் போட்டியா நாம் தமிழர் கட்சி இருக்கும். நாம் தமிழர் கட்சியும் வெற்றி கழகமும் இணைந்து செயலாற்றால் ஆட்சியை பிடிக்க முடியும். உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பி எஸ் ஏ மாதவன் பிள்ளை. நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சி கொண்ட கட்சியாக வளர்ந்து வருகிறது. போன தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தலில் வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. பல்வேறு தொகுதிகளில் லட்சத்திற்கும் மேலாக வாக்குகள் பெற்றிருக்காங்க. பல்வேறு தொகுதிகளில் இரண்டாம் இடம் வந்திருக்காங்க, மூன்றாம் இடம் வந்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு மூ மூன்று பிர பிரதானமாக தமிழகத்தில் அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி இந்த மூணு கட்சி மட்டும்தான் போட்டியிடும் சூழ்நிலையில இந்த தற்போது வந்து நான்கு கட்சிகள் போட்டியிடக்கூடிய சூழ்நிலை வந்தது. இந்த நான்கு கட்சிகள் போட்டியிடக்கூடிய சூழ்நிலையில நான்காவது இடத்திற்கும் நாம் தமிழர் கட்சி வந்திருக்காங்க, மூன்றாவது இடத்திற்கும் வந்திருக்காங்க, இரண்டாவது இடத்தையும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து தொற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய கட்டமைப்போடு வளரக்கூடிய கட்சியாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முன்பு அண்ணாமலை அவர்கள் வந்து தேர்தலுக்கு பின்பு நாம் தமிழர் கட்சி இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தற்போது அதே அண்ணாமலை அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை பாராட்டுறேன், ஒத்த ரூபா காசு கொடுக்காம இவங்க வந்து இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எதிரியே நேசிக்கும் அளவிற்கு நாம் தமிழர் கட்சி அசுர வளர்ச்சி அடைகிறதா என்பதைத்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ப பதினெட்டு சதவீத வாக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளும், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் வாக்குகளும், தஞ்சை மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளும், சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்குகளும், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளும், தென்காசி மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகளும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகளும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வாக்குகளும், திருச்சி மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வாக்குகளும், பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகளும், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளும் பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகளை வந்து பல்வேறு தொகுதிகளில் நெருங்கியிருக்காங்க. ஒரு சில தொகுதிகளில் வந்து ஐம்பதாயிரம் வாக்குகள், அறுபதாயிரம் வாக்குகள் பெற்றிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் நாங்கள் வந்து ஒரு பிரதானமான அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, மாநில அந்தஸ்து பெற்ற கட்சி என்பதை வந்து நிரூபித்திருக்காங்க. கிட்டத்தட்ட பல்வேறு தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியில் க கட்சி சின்னம் முடக்கப்பட்டும் கூட பல்வேறு பிரச்சாரங்களை சீமான் புகைப்படத்தை வைத்து கேப்டன் மே மேகதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களோட புகைப்படத்தை வைத்து தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஒளிவாங்கி சின்னம் கிடைச்சது. உடனே நாம் தமிழர் கட்சியோட IT wing அந்த ஒளிவாங்கி சின்னத்தை பல்வேறு தரப்பு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கு. இது வரும் காலங்களில் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளுக்கு ஒரு கடும் போட்டியா நாம் தமிழர் கட்சி இருக்கும் என்பதையும் சொல்றாங்க. ஒரு சில இணையவாசிகள் வரக்கூடிய காலத்துல நாம் தமிழர் கட்சியும் விஜயோட தமிழக வெற்றி கழகமும் இணைந்து செயலாற்றினால், நாம் தமிழர் கட்சியும் வெற்றி கழகமும் இணைந்து செயலாற்றினால் ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற ஒரு சில செய்திகளையும் சமூக ஆர்வலர்கள் கருத்துக்களாக பதிவிட்டு வருகிறார்கள். தமிழகத்தில் அசைக்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருகிறது நாம் தமிழர் கட்சி.